இன்றைய வேளாண் தொழில்நுட்ப பகுதியில் கரும்பு மகசூல் மற்றும் விளைச்சலை அதிகரிக்க TNAU கரும்பு பூஸ்டரின் பயன்கள் குறித்து திருவண்ணாமலை மாவட்டம் வாழவச்சனூர் வேளாண்மை கல்லூரி மற்றும் ஆராய்ச்சி நிலைய பயிர் வினையியல் துறையின் உதவி பேராசிரியர் முனைவர் கே ஆனந்தி அவர்கள் தரும் தகவல்கள்.
இன்னைக்கு நான் உங்களுக்கு தரக்கூடிய ஒரு முக்கியமான குறிப்பு, அதாவது உங்களுடன் கலந்துரையாடக்கூடிய ஒரு தலைப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கரும்பு பூஸ்டர்கள், அதாவது TNAU கரும்பு பூஸ்டர் பயன்படுத்துவது எப்படி, அதை பற்றி தான் நம்ம இன்னைக்கு வந்து கலந்துரையாட போகிறோம். அதில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முக்கியமானது தமிழ்நாடு வேளாண் பல்கலைக்கழகத்தின் கீழ் வரக்கூடிய பயிர் வினையியல் துறையின் மூலமாக பலவிதமான பயிர் பூஸ்டர்களை வந்து அறிமுகப்படுத்தி இருக்காங்க. அது என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முக்கியமாக வந்து பயிர் பூஸ்டர்கள் வந்து பயறு ஒண்டர், நிலக்கடலை ரிச்சு, கரும்பு பூஸ்டர், மக்காச்சோள மேக்சிம் இதெல்லாம் இருக்கு. இப்போ நாம தெரிஞ்சுக்க போகிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, TNAU கரும்பு பூஸ்டர். அப்போ அந்த TNAU கரும்பு பூஸ்டரை நம்ம ஏன் பயன்படுத்தணும், எதனால பயன்படுத்தணும் அப்படின்றத கண்டிப்பாக விவசாய பெருமக்கள் எல்லாருமே தெரிஞ்சுக்கணும். ஏன்னா கரும்புன்றது ஒரு முக்கியமான ஒரு பணப்பயிர். இது வந்து எல்லா இடத்துலையுமே சாகுபடி செஞ்சுட்டு இருக்காங்க. ஆனா இதுல மகசூல் இழப்பு எதனால ஏற்படுது அப்படின்றது நிறைய பேருக்கு வந்து தெரியறதில்ல, சரிங்களா? முதல்ல முக்கியமா வந்து கரும்பு பயிருக்கு என்ன ஊட்டச்சத்து தேவை அப்படின்றதே நிறைய பேருக்கு தெரியறதில்ல. முதல்ல தெரிஞ்சுக்கோங்க. கரும்புக்கு வந்து உங்களுக்கு பொட்டாஷ், சரிங்களா, சாம்பல் சத்து வந்து அதிக அளவுல இது வந்து விரும்பி எடுத்துக்கக்கூடிய ஒரு சத்து. அப்ப எதுக்கு இது பயன்படுதுன்னா, இது சர்க்கரையினுடைய கட்டுமானத்தை அதிகப்படுத்தும் கரும்புல, சரிங்களா? அடுத்ததா பாத்தீங்கன்னா, அடியிலிருந்து நுனி வரை சர்க்கரையினுடைய கட்டுமானம் சரியாக இருக்கிறதா என்பதை சரி பண்றதுதான் இந்த பொட்டாஷுடைய வேலை. முதல்ல விவசாய பெருமக்களுக்கு வந்து எந்தெந்த ஊட்டச்சத்து எந்தெந்த பயிருக்கு முக்கியம் அப்படின்றதே வந்து அதிக அளவுல தெரியறது இல்லை, சரிங்களா? அடுத்ததா இந்த குறைபாடுகள் ஏன் வந்து கரும்புல வந்து வருது, எதனால மகசூல் இழப்பு ஏற்படுது அப்படின்றதையும் நீங்க கண்டிப்பா தெரிஞ்சுக்கணும். ஏன்னா வயல்ல நம்ம ஓட்டிட்டு நீங்க உரம் போடும் பொழுது சரியாக வடிகால் வசதியோட இருந்தா மட்டும்தான் எல்லா பக்கமுமே நமக்கு வந்து என்ன ஆகும், உரத்தினுடைய அளவு சரியா நமக்கு வந்து கிடைக்கும், சரிங்களா? இல்லைன்னா என்ன ஆயிடும், சரியா வடிகால் வசதி இல்லைன்னா அங்கங்க தேங்கி ஊட்டச்சத்து பற்றாக்குறை வந்து ஏற்பட ஆரம்பிக்கும். அடுத்ததா பாத்தீங்கன்னா, பேரூட்டச்சத்துக்களோட நுண்ணூட்ட சத்துக்கள் மற்றும் வளர்ச்சி ஊக்கிகள் கரும்பினுடைய சாகுபடிக்கு மிக மிக முக்கியம். அப்ப நீங்க வந்து காலங்காலமா கொடுத்துட்டு வர்றது என்னென்ன, தழைச்சத்து, மணிச்சத்து, சாம்பல் சத்து அப்படின்ற இந்த மூணு தான், NPK. இதை தான் நம்ம வந்து அதிக அளவுல கொடுக்குறோம். நிறைய பேர் வந்து நீங்க என்ன பண்றீங்க, நுண்ணூட்ட சத்துக்களை கொடுப்பதே கிடையாது. அப்ப நுண்ணூட்ட சத்துக்கள்னா என்னென்ன இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, அயன், இரும்பு.
அடுத்து மாங்கனீஸு, துத்தநாகம், காப்பர், சரிங்களா? ஸோ இதில் போரான், இதெல்லாம் வந்து முக்கியமான ஒரு நுண்ணூட்ட சத்துக்கள். அடுத்து ஹார்மோன்கள்ல என்னென்ன இருக்கு அப்படின்னா பார்த்தீங்கன்னா ஆக்சின்கள், ஜிப்ரலின்கள், சைட்டோகைனின்கள், இதெல்லாம் வந்து நீங்க தெரிஞ்சுக்கலாம். அதான் என்னென்ன இதெல்லாம் இது மாதிரிலாம் இருக்கா அப்படின்றத கூட நீங்க நினைக்கலாம். இது மாதிரியான ஹார்மோன்கள் செடிகளுக்குள்ளே உற்பத்தியாகி பயிரினுடைய மகசூலை அதிகரிக்க பயன்படுது. அப்போ இந்த நுண்ணூட்ட சத்துக்கள், அந்த ஹார்மோன்கள் நம்மளுடைய கரும்பு பயிருக்கு கிடைக்கிறதே இல்லை. நம்ம கொடுக்குற அந்த தழைச்சத்து, மணிச்சத்து, சாம்பல் சத்து, இந்த மூணு மட்டும் தான் அதிக அளவுல கிடைக்குது. அப்ப இந்த குறைபாட்டை நாம எப்படி நீக்கலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா இலை வழியாக, சரியா, இலை வழி தெளிப்பான் மூலமாக நம்ம இந்த TNAU கரும்பு பூஸ்டரை 45, 60, 75 நாள்ல நீங்க நல்லா ஃபுல்லா இலையில படுற மாதிரி நல்லா தழைய தழைய அடிச்சு விட்டீங்கனாலே இந்த குறைபாடுகள் குறைந்து கரும்பினுடைய மகசூல் வந்து அதிகப்படுத்தலாம். சரிங்களா? எப்படி அப்படின்னு பார்க்கும்பொழுது பார்த்தீங்கன்னா நீங்க மண்ணுல போடுறதை விட எப்பயுமே ஊட்டச்சத்துக்களை இலை வழியாக கொடுக்கும் பொழுது அந்த இலையில் உள்ள இலை துளைகளின் மூலமாக ஈஸியா உட்கிரகிக்கப்பட்டு அந்த இலையிலிருந்து உங்களுக்கு கரும்பினுடைய அனைத்து பாகத்துக்கும் இது கடத்தப்படும். சரிங்களா? ஏன்னா வேர்ல நீங்க மண்ணுல போட்டு அது வேரின் மூலமா உட்கிரகிக்கப்பட்டு அடியிலிருந்து நுனி வரையில போறதை விட நீங்க இலையில இலைவழி தெளிப்பானாக நீங்க கொடுத்தீங்கனாலே அது இலையின் மூலமாக உட்கிரகிக்கப்பட்டு அனைத்து பாகங்களுக்கும் எடுத்து செல்லப்படும். அப்ப இது மாதிரி போனாலே என்ன ஆகும், சர்க்கரையினுடைய கட்டுமானம் வந்து அடி புல்லுல இருந்து நுனி புல் வரைக்கும் கரெக்டா இருக்கும். பொதுவா நாமளே வீட்டுல என்ன சொல்லுவோம், ஒரு கரும்பு அப்படின்னு வீட்டுல வாங்கிட்டு வந்தாலே எனக்கு வந்து அடி புல் கொடுங்கன்னு. யாராவது நுனி புல் நம்ம கேட்கறோமா? கேட்கறது இல்ல. ஏன்னா நுனியில வந்து சர்க்கரையினுடைய கட்டுமானம் குறைவாக இருக்கும், அதிகமா இருக்காது. அப்ப அடியில தான் அதிகமா இருக்குது நம்ம தெரிஞ்சுதான் எனக்கு அடிப்புல் கொடுன்னு நம்ம கேட்கிறோம். அப்போ எல்லா பாகங்களுக்கும் சர்க்கரையினுடைய கட்டுமானம் ஒரே மாதிரியா இருக்கணும். அந்த கணுவிடை பகுதியினுடைய நீட்சி எல்லா பாகமும் ஒரே மாதிரி இருக்கணும். அப்ப கணுவிடை வந்து நீண்டு இருக்கணும். அப்பதான் கரும்புடைய மகசூல் வந்து அதிகமா நமக்கு கிடைக்கும். அப்புறம் கட்டுமான சக்தி, அதாவது சர்க்கரையினுடைய அளவு அதிகமா இருந்தாதான் நமக்கு வந்து இப்ப சுகர் ஃபேக்டரிலாம் உங்களுக்கு எடுக்கும் பொழுது ஈஸியா வந்து நிறைய வந்து அமௌண்ட் வந்து கொடுப்பாங்க. அப்படின்னு பார்க்கும்பொழுது இந்த சர்க்கரை கட்டுமானத்தை அதிகப்படுத்தி கணுவிடை பகுதி நீட்சியை அதிகப்படுத்தி மகசூலை அதிகப்படுத்தணும். அடுத்தது பாத்தீங்கன்னா கரும்புல அங்கங்க நுனியில வளரும் பொழுதே வந்து காஞ்சா மாதிரி இருக்கும். அப்படி இல்லைன்னா மஞ்சள் கலர்ல அந்த இலைகள் அனைத்துமே மஞ்சள் நிறமாக மாறி இருக்கும். அப்ப இதெல்லாம் எதனால அப்படின்னு பார்க்கும்பொழுது இந்த நுண்ணூட்ட சத்துக்களான இரும்பு சத்து, துத்தநாக சத்து, காப்பர், இந்த விதமான ஊட்டச்சத்து நுண்ணூட்டச்சத்து பற்றாக்குறையினால் மட்டுமே வரக்கூடியது. சரிங்களா? அப்ப இந்த நுண்ணூட்ட சத்தை நீங்க அடி உரமாக போடும் பொழுதே நீங்க கொடுத்துருக்கணும். அப்படி கொடுக்காம விட்டுட்டீங்கன்னா பரவாயில்ல. இனிமேட்டு இந்த தமிழ்நாடு வேளாண் பல்கலைக்கழகத்துல அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கிற அந்த TNAU கரும்பு பூஸ்டரை வாங்கி நீங்க நல்லா வந்து 45 நாள் பயிரை 60 நாள், அடுத்து 75 நாள்ல நல்லா தழைய தழைய கொடுத்தீங்கனாலே உங்களுக்கு வந்து மகசூல் வந்து அதிகமாக ஆரம்பிக்கும். சரிங்களா? அப்படின்னும் பொழுது இப்ப நீங்க தெரிஞ்சுக்கலாம், மேடம் நீங்க சொன்னீங்க என்ன வந்து அந்த மஞ்சள் கலர்னா எப்படி இருக்கும், அந்த கண்ணுவிடை பகுதி நீட்சினா எப்படி இருக்கும், எதனால் இப்படி குறைபாடு ஏற்படுதுன்னு தெரிஞ்சுக்கலாம். முதல்ல கண்ணுவிடை பகுதியை பத்தி பார்க்கலாம். நிறைய இடத்துல பாத்தீங்கன்னா நீங்க கரும்பை வந்து முதல் வருஷம் வெட்டி எடுப்பீங்க, அடுத்து வந்து விட்டுட்டு திரும்பியும் ரட்டூன் கிராப்பா விட்டு விட்டு வெட்டி வெட்டி எடுக்கிறோம் இல்லைங்களா? அப்ப என்ன ஆகுது? பயிரினுடைய வளர்ச்சி குறைவாக கணுவிடை பகுதி என்ன ஆகும்? இப்போ ஒரு பெரிய அளவுல இருக்கணும்னா அது இல்லாம என்ன ஆகுது? சிறிது சிறிதாக குறைந்து விடும். அப்ப பாத்தீங்கன்னா கணுவிடை பகுதி சின்ன சின்னதா குறைஞ்சாலே கரும்பினுடைய ஹைட் எப்படி இருக்கும்? ரொம்ப குறைஞ்சு போயிடும். சரிங்களா? அப்ப நீண்டு வளராது, முதல்ல கரும்பினுடைய வளர்ச்சி குறைந்து விடும். சரிங்களா? அடுத்து சர்க்கரையினுடைய கட்டுமானம். சர்க்கரையினுடைய கட்டுமானம் வந்து எல்லா பக்கமும் ஒரே மாதிரி இருக்கணும். அது என்ன ஆகும்னா கீழேயோட தங்கிடும், மேலே வந்து போகாது. அப்போ அது கீழே இருந்து மேலே வரைக்கும் போயிட்டு நமக்கு ஆற்றல் பரிமாற்றம் நடக்க வேண்டும். சரிங்களா? அப்ப இந்த ஆற்றல் பரிமாற்றம் சரியா இருக்கணும். அடுத்து பாத்தீங்கன்னா வளர் நுனி இலைகள். நுனி இலைகள்னா மேல இருந்து பார்க்கும்பொழுது 1 2 3 இருக்கு இல்லைங்களா? அந்த நுனி இலைகள் வந்து அதிக அளவில் மஞ்சள் நிறமாக இருக்கும். இல்லைன்னா பாத்தீங்கன்னா அந்த நரம்புகளுக்கு இடைப்பட்ட பகுதி மஞ்சள் நிறமாக மாறி இருக்கும். நரம்புகளுக்கு இடைப்பட்ட பகுதி மஞ்சள் நிறமா இருந்தாலே அது இரும்பு சத்து குறைபாடு. சரிங்களா? அப்படி இல்லைன்னா அந்த நரம்புகளுக்கு இடையில பட்டை பட்டையாக மஞ்சள் நிறமாக இருந்தால் துத்தநாக சத்து குறைபாடு. மேலும் துத்தநாக சத்து குறைபாடை சிற்றிலை நோயின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி கணுவிடை பகுதியும் குறைந்து காணப்படும். சரிங்களா? அப்ப கணுவிடை பகுதி குறைஞ்சிரும், இலையும் மஞ்சள் நிறமாக மாறிடும். இலை மஞ்சள் நிறமா மாறினாலே என்ன அர்த்தம்? அதுல இருக்கக்கூடிய உங்களுக்கு குளோரோஃபில் கண்டென்ட் பச்சையம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த பச்சையம் வந்து போயிட்டு இலை வந்து மஞ்சள் நிறமாக மாறிவிடும். அப்ப எனக்கு பச்சையம் இருந்தாதான் என்ன ஆகும்? அதுல ஒளிச்சேர்க்கை நல்லா நடக்கும். ஒளிச்சேர்க்கை நடந்தாதான் ஆற்றல் உற்பத்தி ஆகும். அந்த ஆற்றல் வந்து அனைத்து பாகங்களுக்கும் செல்ல வேண்டும். அந்த ஆற்றல் பரிமாற்றம் சரியாக நடக்கலைன்னா உங்களுக்கு கரும்பினுடைய வளர்ச்சியும் இருக்காது, கணுவிடை பகுதியினுடைய நீட்சியும் இருக்காது, உங்களுக்கு அந்த சர்க்கரையினுடைய அளவும் அதிகமாக இருக்காது. அடுத்து உற்பத்தி ஆகக்கூடிய சர்க்கரையினுடைய அளவும் அனைத்து பாகங்களுக்கும் கடத்தப்படாது. அப்ப இது எதன் மூலமாக ஏற்படுது? உங்களுக்கு துத்தநாக சத்து குறைபாடால, இரும்பு சத்து குறைபாடால. அப்ப போரான் அப்படின்றது எதுக்கு பயன்படுது? போரானும் உங்களுக்கு எதுக்கு? அந்த சர்க்கரை வந்து உங்களுக்கு எல்லா பாகமும் கடத்துறதுக்கும், நல்ல மகசூல் எடை காண்றதுக்கும், நல்ல திறனான ஒரு கரும்பு கிடைக்கிறதுக்கும் பயன்படுது. அப்ப அந்த போரான் குறைபாடு, துத்தநாக குறைபாடு, இரும்பு சத்து குறைபாடு, காப்பர் அங்கங்க பாத்தீங்கன்னா இலைகள் காய்ந்து காய்ந்து சுருண்டா மாதிரி இருக்கும், காய்ந்த நிறத்துல இருக்கும். அதுக்கு வந்து காப்பர், அதாவது அந்த நுண்ணூட்டச்சத்தான காப்பர் குறைபாடும் ஒரு முக்கியமான காரணமா இருக்கு. அப்ப இந்த குறைபாடுகள் எல்லாம் நீக்க வேணும். அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா வளர்ந்து மகசூலை கொடுக்கறது இந்த ஹார்மோன்கள், ஆக்சின்கள், ஜிப்ரலின்கள், சைட்டோகைனின் நான் சொன்னேன் ஆல்ரெடி. அப்போ இந்த ஹார்மோன்கள் மற்றும் நுண்ணூட்டச்சத்துக்கள் எல்லாம் கலந்த கலவை தான் இந்த கரும்பு பூஸ்டர். அப்ப இந்த கரும்பு பூஸ்டர் நீங்க என்ன பண்ணணும்? இதை வாங்கிட்டு வந்து நமக்கு 45 நாள் பயிரா, இல்ல 60 நாள் பயிரா, 75 நாள் பயிரா, 3 தடவை வந்து நீங்க இதை ஸ்ப்ரே பண்ணணும். எப்படி? 3 தடவை வந்து கண்டிப்பாக நீங்க ஸ்ப்ரே பண்ணணும். அது 1 கிலோ, அடுத்து 1.5 கிலோ, 2 கிலோ என்ற அளவில். அப்போ 1 கிலோ அப்படின்னும் பொழுது 45 நாள், சரிங்களா? அடுத்து 1.5 கிலோ அப்படின்னும் பொழுது 60 நாள், அடுத்து 2 கிலோ அப்படின்றது 75வது நாள். ஸோ அப்போ 3 தடவை நீங்க வந்து இதை தெளிக்க வேண்டும். இது எப்படின்னா, இப்போ 1 கிலோ பாக்கெட், 1.5 கிலோ, 2 கிலோனாலும் அதை 200 லிட்டர் தண்ணியில், சரிங்களா, அந்த பாக்கெட்டை பிரித்து 200 லிட்டர் தண்ணியில் நல்லா கலந்து கண்டிப்பாக ஒட்டும் திரவம் நீங்கள் சேர்க்கணும். ஏன்னா கரும்புல என்ன இருக்கும், அந்த மேலே இருக்க இலையே வந்து வேக்சி கோட்டிங்னு சொல்லுவாங்க, வழ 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 வழான்னு இருக்கும். நீங்கள் அடித்த உடனே என்ன ஆகும், உருண்டுக்கிட்டு கீழே வந்துடும். அப்போ ஒட்டும் திரவம் நீங்கள் போடாமல் அடிச்சிங்கன்னா அந்த இலையால் உட்கிரகிக்க முடியாது. அப்போ நீங்கள் என்ன பண்ணணும், லிட்டருக்கு ஒரு 4லேருந்து 5 ml soap ஆயிலோ இல்லை காதி சோப்போ உங்களுக்கு என்ன கிடைக்குதோ அந்த ஒட்டும் திரவத்தை லிட்டருக்கு 4லேருந்து 5 ml சேர்த்து இந்த பாக்கெட்டை பிரித்து 200 லிட்டர் தண்ணியில் கொட்டி நல்லா கலந்து செடியில் கைத்தளிப்பான் மூலமாக தழைய தழைய நீங்கள் அடிக்கணும். அப்போ அவ்வாறு நீங்கள் அடிச்சிங்கன்னா என்ன ஆகும், உங்களுக்கு இலைகள் மஞ்சள் நிறமாக இருந்தால் அது பச்சை நிறமாக மாறிவிடும். அதே மாதிரி கணுவிடை பகுதிகள் சிறிது சிறிதாக உங்களுக்கு ஆகுதுன்னா உடனடி மாற்றம் வந்து உங்களுக்கு உடனே இருக்காது. அதில் கொஞ்சம் வரக்கூடிய கண்டிஷனில் இருக்கிறதெல்லாம் வந்து உங்களுக்கு தடுக்கப்படும். நல்லா கணுவிடை பகுதியினுடைய நீட்சி பெரிதாக வரும். அடுத்து பார்த்தீங்கன்னா கரும்பு நல்லா திடமாக திறனாக வரும். சர்க்கரையினுடைய கட்டுமானம் அடியிலிருந்து நுனி வரை சரியான அளவில் இருக்கும். உங்களுக்கு கரும்புல நீங்கள் நல்ல மகசூலை எடுக்கலாம். சரிங்களா? அப்போ விவசாய பெருமக்கள் அனைவருமே இந்த TNAU கரும்பு பூஸ்டரை வாங்கி பயனடையுமாறு நாங்கள் கேட்டுக்கிறோம். இந்த கரும்பு பூஸ்டர் உங்களுக்கு வாழவச்சனூர் வேளாண்மை கல்லூரியிலே கிடைக்குது. உங்களுக்கு வேணும்னா கல்லூரி முதல்வர், வேளாண்மை கல்லூரி மற்றும் ஆராய்ச்சி நிலையம் வாழவச்சனூரை தொடர்பு கொண்டீங்கன்னா நாங்கள் உங்களுக்கு இங்கேயே வந்து வழங்கி வருகிறோம்.
மேலும் விவரங்கள் பெற முனைவர் கே ஆனந்தி அவர்களை 09952654664 என்ற கைபேசி எண்ணில் தொடர்பு கொள்ளலாம்.